Whoa! Wow! Wow! Wow!
කුමාරිගෙන් ලියුමක්. Hi kids, இன்னைக்கு நான் வந்து இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இனி வாரம் உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் சொல்லித்தர முடியும். ஸோ நான் இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு வாசிச்சு விளங்கப்படுத்துறேன். அண்ட் அது பிறகு என் கூடயே சேர்ந்து நீங்க வாசிச்சு பழகுங்க. Okay, let's start. කුමාරිගෙන් ලියුමක්. කුමාරිගෙන් ලියුමක්. කුමාරිගෙන් ලියුමක්. කුමාරිගෙන් ලියුමක්னா குமாரியிடமிருந்து ஒரு கடிதம் ஒண்ணு வந்திருக்குதாம். ஒரு லெட்டர் ஒண்ணு வந்திருக்குதாம். අම්මේ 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 ලියුමක් ලියුමක් කාටද පුතා කාටද පුතා කාටද පුතා අක්කට අක්කට. அப்போ என்ன சொல்றாரு? அம்மே அம்மேன்ட்டு இவர் ஓடி வாராரு. அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு போஸ்ட்மேன் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. லியூமாக், லியூம்னு சொன்னா கடிதம். சிங்களத்துல சொல்றது லியூம்னு சொன்னா கடிதத்தை. அப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க காட்டுது புத்தா. காட்டுதுன்னா யாருக்கு, யாருக்கு, புத்தான மகன், யாருக்கு கடிதம்னு சொல்லி. அக்கட்ட, அக்கட்டனா அக்காவுக்கு. டேர்ன் வந்திருக்குன்னு சொன்னா அக்கா, அக்காவுக்கு கடிதம் ஒண்ணு வந்திருக்குது. අනේ දෙන්නකෝ මල්ලි, අනේ දෙන්නකෝ මල්ලි, අනේ දෙන්නකෝ මල්ලි. அப்ப அக்கா வந்து தம்பி கிட்ட கெஞ்சி கேக்குறாங்க, ஐயோ தாங்களேன் தம்பி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆ மென்ன, ஆ மென்ன, ஆ மென்ன. அப்ப அவளுக்கு வந்து இந்தாங்க இந்த கடிதம் அப்படின்னு கொடுக்குறாரு. சுப பெத்தும் பத்தாக், சுப பெத்தும் பத்தாக், சுப பெத்தும் பத்தாக். அப்ப என்ன கடிதம்னு சொன்னா இது வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஒண்ணு வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருக்கலாம், இல்லாட்டி பர்த்டேயா இருக்கலாம், ஏதோ ஒண்ணுக்காக வந்திருக்கிற ஒரு லெட்டர் ஒண்ணு தான். හරිම ලස්සනයි, හරිම ලස්සනයි, හරිම ලස්සනයි. அழகா இருக்குதாம். ஹரிமன்னு சொன்னா ரொம்ப, நாங்க வந்து ஹரிமன்றது வந்து ரொம்பவே, லස්සனாயின்னு அழகா இருக்குது, ரொம்பவே அழகா இருக்குது. කොහෙන්ද අක්කේ, කොහෙන්ද අක්කේ, කොහෙන්ද අක්කේ. කොහෙන්දன்னு சொன்னா எங்க இருந்து அக்கா. கொஹெந்தன்றது எங்க, எங்க இருந்து, எந்தாவது ஒரு பிளேஸ் தான் கொஹெந்தன்னு கேக்குது. கொஹெந்த அக்கே அப்படின்னு கேக்குறாங்க. சோ இந்த பேஜ்ல இருக்கிறது நான் வாசிக்க என் கூடயே வாசிங்க. කුමාරිගෙන් ලියුමක්. අම්මේ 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 ලියුමක්. කාටද පුතා, කාටද පුතා? අක්කට. අනේ දෙන්නකෝ මල්ලි. ආ මෙන්න සුබ පැතුම් පතක්. හරිම ලස්සනයි. කොහෙන්ද අක්කේ? அப்போ இங்க வந்து இதுதான் கொடுத்திருக்கிறாங்க.
சோ அடுத்தது பாப்போம். நுவரிங் කාගෙන්ද? நுவரிங் வந்திருக்குது. நுவரிங்ல இருந்து வந்திருக்குது. காகெந்த நுவரன்னு சொல்றது வந்து நுவரெலியே கிடையாது. நுவரன்னு சொல்றது வந்து அவங்க வந்து கண்டியை தான் நுவரன்னு சொல்லுவாங்க. சோ கண்டியில இருந்து கடிதம் வந்திருக்குது. குமாரிகென் பலமு பலமு, குமாரிகென் பலமு பலமு. அப்ப அவங்களோட ஃப்ரெண்டு குமாரியா பலமுன்னு சொன்னா பாப்பம் பாப்பம். இப்ப பிரிச்சு பார்க்க போறாங்க. ආදරණීය කවිතාට, ආදරණීය කවිතාට සුබ උපන්දිනයක් වේවා, සුබ උපන්දිනයක් වේවා කුමාරි. அப்ப இந்த கடிதம் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குது? இது ஒரு பர்த்டே விஷஸ் கடிதம் ஒண்ணு. இது வந்திருக்குது வந்து கவிதாவுக்கு. அவங்க அந்த அக்கான்னு சொல்றது பேரு வந்து கவிதா. அந்த கவிதாவுக்கு பிறந்த நாள்னால அவங்க வந்து அந்த கடிதம் அனுப்பி இருக்கிறாங்க. சோ இவ்வளவுதான் இந்த கடிதத்துல இருக்குது. சோ நுவரின் நான் வாசிக்க என் கூட வாசிங்க. நுவரின் කාගෙන්ද யாரிடமிருந்து? குமாரிகென் பலமு பலமு. அப்ப கடிதத்துக்குள்ள என்ன இருக்குது? ආදරණීය කවිතාට සුබ උපන්දිනයක් වේවා. அப்ப இவ்வளவுதான் அந்த கடிதத்துக்குள்ள இருந்த விஷயம். சோ இப்ப நம்ம ஆக்டிவிட்டிஸ் பார்ப்போம். சோ ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம வந்து ஒரு கடிதம் ஒண்ணு எப்படி எழுத போறோம்? இப்ப நீங்க வந்து உங்களோட அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்கோ வந்து நீங்க வந்து விஷ் பண்றேன்னா ආදරණීය සමන්ට, இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்டு ආදරණීය ரவிட்ட, இல்லாட்டி ආදරණීය குமார்ட்ட சுப உபந்தினியாக் வேவா. இதையே நீங்க எழுதிட்டு இங்கன்னா இந்த பேரை மாத்த போறீங்க. இது எல்லாமே நீங்க எழுதணும். இங்கன்னா பேரை மாத்திட்டு இங்கன்னா உங்களோட பேரை போடுவீங்க. சோ அது ரெண்டும் தான் நீங்க வந்து எழுதிக்கொள்ளணும். சோ எழுதவும் சிங்களம் எழுதவும் உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, வாசிக்கிறது கஷ்டமா இருக்குது அப்படின்றவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் பர்சனல் கிளாஸ் செய்யறேன் எழுதுறதுக்கு எல்லாத்துக்குமே. எனக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு ஈஸியா லெட்டர்ஸ் எல்லாமே எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கு டீச் பண்ண முடியும். சோ இப்ப நாங்க வந்து இந்த சுப உப்பந்தினியாக் வேவான்றதை வச்சு இது அவ்வளவுமே வாசிப்பேன். நான் வாசிக்கிறேன், அதுக்கு பிறகு நீங்க வாசிங்க. அப்ப இது யாரு? அம்மாட்ட. இது வந்து அம்மாவுக்கு பர்த்டே. அப்ப நம்ம எப்படி வாசிக்க போறோம்? ආදරණීය அம்மாட்ட, ආදරණීය அம்மாட்ட. அப்ப இந்த ஆதரணீய வேர்டும் இந்த வேர்டையும் போட்டு அம்மாட்ட சுப உப்பந்தினியாக் வேவா. இப்ப நீங்க வந்து இங்க ஆதரணீய இவங்க போட்டுல, அப்ப சும்மா எழுதுங்க. அம்மாட்ட சுப உப்பந்தனியாக் வேவா, தாத்தாட்ட சுப உப்பந்தனியாக் வேவா, குருத்துமீட்ட, குருத்துமீனா நான் முதல்ல சொல்லிருக்கேன் ஆசிரியை, குருத்துமான ஆசிரியர், குருத்துமீட்ட சுப உப்பந்தனியாக் வேவா, නංගිට, නංගින தங்கச்சி, නංගිට සුබ උපන්දිනයක් වේවා. මල්ලිට සුබ උපන්දිනයක් වේවා. මල්ලිනා தம்பி.
කවිතාට සුබ උපන්දිනයක් වේවා. කමල්ට සුබ උපන්දිනයක් වේවා. ඔයාට සුබ උපන්දිනයක් වේවා. ඔයාனா உங்களுக்கு. அப்ப நாங்க இந்த ஒரு சர்க்கிளை வச்சு இவ்வளவுமே நாங்க வந்து எழுதலாம். நீங்க எழுதி பிராக்டிஸ் பண்றவங்க ஆசைப்படுறவங்க என்ன செய்யுங்கன்னா இதை எழுதி இதை எழுதுங்க. அப்ப உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் ஃபெமிலியரா ஆகும். இப்ப வந்து நாங்க வந்து இதை வாசிப்போம். ஓகே, எப்படி வாசிப்போம்? சுப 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 பெத்தும் பார்த்தா. இப்ப இந்த அம்புக்குறி இருக்குத்தானே, காகிந்த. அப்ப யாரிடமிருந்து? திரும்ப சுப பெத்தும் பார்த்தா. சுப பெத்தும் பார்த்தன்றது வந்து கிரீட்டிங் கார்டு தான் சொல்றாங்க. அதை நம்ம விஷ் பண்றதுக்கு கார்டுகள் கொடுப்போம். அதை நுவரிந்த, நுவரிந்தன்னா கண்டியில இருந்தான்னு கேக்குறாங்க. சுப பெத்தும் பார்த்தா கிரீட்டிங் கார்டு காட்டுது யாருக்கு? அதே மாதிரி சுப பெத்தும் பார்த்தா கொஹெந்த எங்க இருந்து? சுப பெத்தும் பார்த்தா அக்காட்டது அக்காவுக்கு. அப்ப காகெந்தனா யாரிடமிருந்து, நுவரிந்தனா த வந்துச்சுன்னு சொன்னா கொஸ்டின் மார்க், சரியா? நுவரிந்தனா கண்டியில கேக்குறாங்க. காட்டுதுன்னா யாருக்கு, கொஹெந்தனா எங்க இருந்து, அக்கடுதுன்னா அக்காவுக்கான கேக்குறாங்க இந்த ஆக்டிவிட்டிஸ்ல. சோ இந்த ஆக்டிவிட்டிஸ் பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி வாசிக்கத்தான். சுபதினையாக்னா நம்ம எப்படி விஷ் பண்ணுவோம்னா சுபதினையாக் வேவா, இந்த வேவா போடணும். நம்ம வந்து எந்த விதமான ஃபெஸ்டிவல் விஷ் பண்றதுனாலும். சுப அலுத்த அவருதா. இப்ப நம்ம வந்து நியூ இயர் வருது அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி நியூ இயர் பண்ணுவாங்க, விஷ் பண்ணுவாங்கன்னா சுப அலுத்த அவருதா வேவா, வேவாவை போட்டு அவங்க வந்து அந்த வந்து விஷ் பண்ணுவாங்க. சுப நத்தலாக், சுப நத்தலாக்ன்றது கிறிஸ்மஸ். சுப நத்தலாக் வேவா, சுப நத்தலாக் வேவான்றதும் நீங்க வந்து கிறிஸ்மஸ் நாங்க வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்ற மாதிரி. ஓகே, ஜெயவேவா, ஜெயவேவான வெற்றி பெறுங்க. அப்ப இப்படித்தான் நாங்க வந்து சிங்களத்துல வந்து எதுனாலும் விஷ் பண்றது. இப்ப அடுத்தது பார்ப்போம். நாங்க வந்து இங்க வந்து சுப பெத்தும் பத்தா கதமோ வாழ்த்து அட்டை ஒன்றினை செய்வோம். இப்ப நம்ம வந்து செய்ய போறோம். ආදරණීය අම්මාට සුබ අලුත් අවුරුද්දක් වේවා. இப்ப உங்களோட பேருங்கன்னு சரியா? ஆதரணிய போட்டு அம்மாவுக்கோ அக்காவுக்கோ நீங்க என்ன எடுக்கலாம், நங்கிக்கோ மல்லிக்கோ யாராவது ஒருத்தர் எடுத்துக்கின போட்டுட்டு சுப போட்டு නත්තලක් වේවා, උපන්දිනයක් වේවා, අවුරුද්ද අලුත් අවුරුද්දක් වේවා. இது மூணுல ஏதாவது ஒண்ணு எடுத்து ආදරණීය අම්මාට අලුත් අවුරුද්ද සුබ අලුත් අවුරුද්දක් වේවා. ආදරණීය තාත්තට සුබ නත්තලක් වේවා. ආදරණීය නංගිට සුබ උපන්දිනයක් වේවා அப்படின்னு இங்க உங்களோட பேரை எழுதுங்க. இப்ப நாங்க எப்படி வாசிக்க போறோம்? නතරට இങ്ങനെ வந்து இருக்குது வந்து இதை வாசிச்சு எழுதுவோம் சொல்லி. அப்போ இങ്ങനെ வந்து තාත්තට, අම්මට, කමල්ට, කවිතාට, ඔයාට, නංගිට, මල්ලිට, ගුරුතුමාට. இப்ப நீங்க எப்படி எழுத போறீங்க? තාත්තට සුබ උපන්දිනයක් වේවා. අම්මට සුබ නත්තලයක් වේවා. කමල්ට ජය වේවා. කවිතට සෙත් වේවා. නංගිට උපන්දිනයක් වේවා. இதுல நீங்க ஏதாவது ஒண்ணு எடுத்து எடுத்து இதை நீங்க கனெக்ட் பண்ணி எழுதி கொள்ளலாம். ஓகே, වචන මාලාවක් வார்த்தை கோர்வைகள் தான் இருக்குது. சுப பெத்தும் பத்தாக், நான் முதல் சொன்ன மாதிரி வாழ்த்து மடல் ஒன்று. காகிந்த யாரிடமிருந்து. சுப உபந்தனையாக் வேவா பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சுப நல்ல நல்லதான் நாங்க சுபன்னு சொல்லுவோம். ஜெயவேவா வாழ்க. செத்வேவா சுகமே கடவுதல், அதாவது இன்னும் நல்லா நீங்க வந்து சுகமா வாழணும்ன்றதுக்கு தான் சொல்லுவாங்க. சுப நத்தலாக் வேவா, அதாவது நத்தார் வாழ்த்து தான் அவங்க அப்படி சொல்றது. ஆய்போவான், ஆய்போவான்னா வணக்கம். சோ இவ்வளவுதான் பிள்ளைகள் இந்த சப்ஜெக்ட் இருக்குது. நான் இனி வர எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸா செஞ்சு கொண்டு போவேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி சிங்களம் எழுதுறதுக்கு, இங்கிலீஷ் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எஜுகேஷன் சம்பந்தமான உங்களோட வந்து பிகினிங்ல இருந்தே, அதாவது நீங்க நர்சரி ஸ்டார்ட் பண்றவங்களோட தங்கச்சி அக்கா யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சேனலை பார்க்க சொல்லுங்க. பிகினிங்ல இருந்தே நான் வந்து எல்லா விஷயமுமே உங்களுக்கு செஞ்சு கொண்டு வரேன். அதே மாதிரி ரிலீஜன் சப்ஜெக்ட் செய்றேன், Tamil சப்ஜெக்ட் செய்றேன். ஏதாவது உங்களுக்கு வந்து ஐடியாஸ் அப்படி இருக்குது இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது வந்து போய் சேரணும்னு நினைச்சா இதுல டீச்சர்ஸ் பார்த்து கொண்டிருக்கலாம், பேரண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ யார் எப்படி எஜுகேஷன் கொடுத்தாலும் வெரி இம்பார்ட்டன்ட் எஜுகேஷன். நீங்க பாருங்க. உங்களுக்கு வந்து இனி வார எல்லா சப்ஜெக்ட்டுமே எல்லா கிரேட்டுக்குமான grade 6, 7, 8, 9, 10, 11 second language subject நான் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறேன். Thank you. அடுத்த சப்ஜெக்ட்ல மீட் பண்ணுவோம்.